சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் ஆடிப்பூர திருநாளன்று அம்பாளுக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுங்க, நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலை அம்பாள் நிறைவேற்றி கொடுப்பார். அதை பற்றின தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இவர்களை காப்பதற்காக அம்பாள் அவதரித்த திருநாளை தான் நம்ம ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில பூர நட்சத்திரத்துல தான் ஆண்டாள் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. அது போலவே அன்னை உமாதேவியும் அந்த பூர நட்சத்திர நாளில் தான் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. அதனால அம்பாள் வந்து அவதரித்த இந்த நாளை தான் நம்ம ஆடிப்பூர திருவிழாவா நம்ம கொண்டாடுகிறோம். ஆடி மாதத்துல வரக்கூடிய முக்கியமான வழிபாட்டுல இந்த ஆடிப்பூர திருநாளும் ஒன்றுதான். திருமணம், குழந்தை பாக்கியம், நம்மளுடைய குடும்பத்துல ஒற்றுமை, குடும்பத்துல எல்லா வித சந்தோஷங்களும் நமக்கு கிடைக்கணும், எல்லா சுபகாரியங்களும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆடிப்பூர திருநாள்ல நம்ம அம்பாளை நல்லபடியா மனதார வழிபட்டு வந்தாலே நம்மளுடைய எல்லா விதமான தடைகளும் நீங்கி நிச்சயமாக அம்பாள் நம்ம கேட்ட வரத்தை நிச்சயம் கொடுப்பார். சரிங்க, இப்போ நாளைக்கு ஆடிப்பூர திருநாள்ல ஆஹ் நீங்க கோவிலுக்கு செல்லும் போது எந்த பொருள் நீங்க வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வளையல் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல. மனதார நீங்க வந்து முழு நம்பிக்கையோட வேண்டிட்டு சீக்கிரமாக என்னோட வாழ்க்கையில வந்து திருமணம் கைகூடணும், நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையணும், சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும், எங்களுடைய குடும்பத்துல ஒற்றுமை இருக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை வைத்துட்டு அம்பாளை முழு நம்பிக்கையோட வழிபட்டு நீங்க நாளைக்கு கோவிலுக்கு செல்லும்போது அம்பாளுக்கு பிடித்தமான வளையல் வாங்கி கொண்டு செல்லுங்க. கண்டிப்பாக அம்பாள் நிச்சயம் உங்களுடைய கோரிக்கை கொடுப்பாங்க. ஆடிப்பூரம் இன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே தொடங்கி நாளை ஆகஸ்ட் ஏழு புதன்கிழமை இரவு வரை உள்ளது. அதனால் ஒரு முறை வரக்கூடிய இந்த ஆடிப்பூர திருநாளை யாரும் தவற விடாமல் அம்பாளுடைய கோவிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்து அம்பாளுடைய முழு அருளையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.